Hi viewers, this is M K. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சிகப்பு தண்டு கீரையை வச்சு ஒரு எக்ஸலண்ட்டான கடையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சும்மா டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். அதே நேரத்தில் ரைஸோடு சாப்பிடும்போது அப்பளம் இல்லைன்னா வந்து பொட்டேட்டோ ஃப்ரை அந்த மாதிரி காம்பினேஷனில் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் கிளாஸ் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். அது நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு தக்காளி வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துலாம். ஒரு பெரிய ஆனியனை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. நான் வந்து காஞ்ச மிளகா வந்து அதிகமாக சேர்ப்பேன். ஸோ அதனால் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எப்படி நீட் இருக்கோ அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எவ்வளோ அளவு வந்து தேவையான அளவு வந்து தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக வச்சிடக்கூடாதுங்க. ரொம்ப அதிகமாக வச்சா குழ குழன்னு ஆகிடும், ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம கரெக்டாக வந்து அது மூழ்கிற அளவுக்கு, ஆனியன்லாம் மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும் தண்ணி. ஸோ அந்த இந்த அளவு ரேஷியோ இருந்தால் போதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு விசில் விட்டுருக்கேன். ரெண்டு விசிலுக்கே வந்து பாசிப்பருப்பு வந்து இந்த அளவு வந்து வெந்து வந்திருக்கு. ஸோ அவ்வளோதாங்க. இப்போ கீரையை நான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாங்க இதோட. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இது ரொம்பவே ரெட் கீரை வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாகவே இருக்குங்க. கண்டிப்பாக அதை சர்ச் பண்ணி பாருங்கள், அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி சிகப்பு கலரில் இருக்க நிறைய பொருள் வந்து நம்ம ஹியூமன் ஹெல்த்துக்கு ரொம்பவே அதிகமான ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. இதை வந்து நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதோட தாளிப்பை வந்து ரெடி பண்ணிடலாங்க. ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஆயில் வ ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனே வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்த உடனே ஒரு மூணு காஞ்ச மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துலாம். காஞ்ச மிளகா நல்லா வறுபட்டுங்க. அப்போ தான் அது கீரைக்கு வந்து ஃப்ளேவர் வந்து ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த டைமில் வந்து ஒரு பெரிய ஆனியனை கட் பண்ணி நல்லா வதங்கட்டும், நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள், சும்மா டேஸ்ட் வந்து கம கமன்னு அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க, நல்லா வதங்கட்டும். நான் நெக்ஸ்ட்டு வந்து இதோட வந்து புளிப்பு வந்து நான் வந்து புளி இதில் சேர்க்கலைங்க. ஸோ அதனால் வந்து தக்காளி அங்கே ஒரு வேக வைக்கும்போது ஒரு தக்காளியும், இப்போ வதக்கும் போது ஒரு தக்காளியும் மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு இது நல்லா வதங்கட்டும்.
இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த உடனே ஒரு பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி இதோட பொடிசாக சேர்த்துக்குங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லா கிளறி விடுங்க. நல்லா இந்த மாதிரி வதங்கி வரணுங்க. ஸோ நம்ம சின்ன பேனை நான் வச்சு யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து தாராளமாக வேறு பேன் வேணுன்னா கூட நல்லா வதக்கி இந்த கீரையோடு சேர்த்துக்குங்க. நல்லா இந்த மாதிரி வந்து நல்லாவே வதங்கி வரணும். அப்போ தான் வந்து தக்காளியோட பச்சை வாசனை போனால் தான் கீரைக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும். ஸோ நல்லா வதக்கி இந்த மாதிரி வந்து நான் சி சட்டியில் வந்து கீரையை ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா மசிச்சு வச்சுருக்கேங்க. அதோடு இந்த வதக்கண்டை வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துன்னு நல்லா ஒரு கடை கடைஞ்சி விடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக இது வந்து ரைஸ் கூட சாப்பிட்டு பாருங்கள். சும்மா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.